உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் இனியதாசன்.
ம்
எங்கள் ஊர் வந்து தோலகிரிப்பட்டி.
ம்
இப்போ நாங்கள் வந்து இப்போ உளுந்து வந்து டிகே நைனை வந்து பயிர் பண்ணியிருந்தோம். இதில் வந்து கடந்த ஒரு இருபத்தி ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து வயல் ஃபுல்லாக வந்து மஞ்சள் நோய் வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த தாக்குதல் வந்து நம்ம வந்து அண்ணன்ட்ட சொல்லி வந்து வ ஃபீல்டை வந்து பார்க்க சொன்னோம். பார்த்ததுல வந்து மஞ்சள் நோய் அதிகமாக இருந்தனால அப்புறம் நாங்கள் வந்து அண்ணன் வந்து பார்த்து இதுக்கு வந்து இதுக்கான மருந்து வந்து இந்த அம்மன் பயக்காரில் வந்து சொன்னாப்புல. அவங்கள்ட்ட வாங்கி வந்து தெளி தெளிச்சதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் ஒரு பத்து பாஞ்சு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் இப்போ அந்த மஞ்சள் நோய் வந்து முற்றிலுமாக குறைந்துள்ளது.
ஸ்ப்ரே பண்ணீங்களா தெளிச்சிங்களா?
இல்லை, இப்போ நாங்கள் ஸ்ப்ரே தான் பண்ணோம் ஃபுல்லாகவே.
இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணீங்க.
ஆ ஆமாம், இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணோம். அதனால் வந்து இப்போ அந்த மஞ்சள் நோய் முற்றிலுமாக தடுக்கப்பட்டுள்ளது இப்போ.
இல்லை ப அங்கே பக்கத்தில் உங்களுக்கு பின்னாடி ஒரு கொல்லை இருக்குல்ல, அந்த கொல்லை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நோய் நிறையா இருக்குது.
ஆமாம், அது மஞ்சள் நோய் நிறையா இருக்குது. ஆனால் இவங்க இந்த மருந்து வந்து அவங்க இன்னும் ஸ்ப்ரே பண்ணலை.
அது யாருது?
அவங்க பண்ணாத வயல் அது.
பண்ணலை. இது வந்து உங்களது இருந்து தெளிஞ்சிருச்சா?
ஆ இருந்து அதே அளவுக்கு இங்கே இருந்துச்சு.
ம்
அது இப்போ வந்து அது முற்றிலுமாக தெளியப்பட்டுள்ளது.
தெளிஞ்சிருச்சு. எப்படி இருக்குது இந்த மஞ்சள் நோய்? எல்லா ஏரியாவும் பரவுதுல்ல, அது பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
அந்த சீசன், இந்த வெயில் காலத்தில் வந்து நிறையா பரவும்.
இல்லை இந்த பட்டத்துக்கு வந்து மஞ்சள் நோய் அதிகமாக பரவும் எப்பயுமே. ஆனால் இப்போ இந்த இதுக்கு வந்து இப்போ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது அந்த ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம்.
இந்த வருஷம் முத முதல்ல அந்த மருந்து அடிக்கலாம், இதுக்கு முன்னாடி எப்போ அடிச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ இந்த வருஷம் தான் இப்போ மொதல் மொதல் நாங்கள் இப்போ அடிக்கிறோம்.
ம்
அடித்ததுனால இப்போ ஓரளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது.
ரிசல்ட் நல்லாயிருக்கு.